அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பத்துக்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது எதற்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னா, ஃபஸ்ட்டு எதற்கான வீடியோன்னா, இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். வருகிற 28/11/2025 அன்று வக்ரகதியில் பயணித்து கொண்டிருந்தவர் நேர்கதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறார். அந்த வக்ர நிவர்த்திக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, யாருக்கு அப்படின்னா, மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு. அவங்களுக்கு 85% தரமான சம்பத்துக்கள் நடக்கும். அதுக்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுறுத்தல் என்பது, அதாவது மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பெயர் அண்ட் புகழ் மேலோங்கும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பெயர் அண்ட் புகழ் மேலோங்கும். இப்போ தலைப்பை சூப்பராக இருக்குது. 85% தரமான சம்பத்துக்கள் நடக்கும்ன்றிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல திசாபுத்தி மட்டும் நடந்துச்சு அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. நல்ல பீரியடு, தொட்டது தொடங்கும். எதையும் முயற்சிக்கலாம். அதை பெரிய ஸ்க்ரூட்னைஸ் பண்ணணும், பெரிய ஆராய்ச்சி பண்ணணும், 4 பேர்கிட்ட 10 பேர்கிட்ட கேட்கணும், தேவையே கிடையாது. இதே கெட்ட தசாபுத்தி நடந்துச்சுனாக்கா கொஞ்சம் சிக்கலாக போயிடும். ஏன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள் தான். 85% நன்மைகள் நடக்கும். பெயர் புகழ் மேலோங்குங்கிறப்ப ஆ ஊன்னு குதிச்சுக்கிட்டு ஏதோ செய்கிறது செஞ்சீங்கன்னா வம்பு. ஏன்னா ஒரு 20-25% தான் இதற்கு பலன். பிறப்பு ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். தரமான சம்பத்துக்கள்ங்கிற தலைப்புக்கு பக்காவாக இருக்கும். 85%ன்னு சொல்லியிருக்கேன். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் உங்கள் புத்தியில் தோன்றதெல்லாம் நடக்கும். ஒரு ஃபீல் பண்ணுறதெல்லாம் நடக்கும். நல்ல பூர்வ பாக்கியம் பூர்வ புண்ணியம் வேலை பார்க்கும். பெரியவங்க, மூத்தவங்க, நல்லவர்கள், அவங்களுடைய ஆதரவெல்லாம் இருக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம்லாம் இருக்கும்.
இந்த மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் அதெல்லாம் இருக்கும். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு வேலை பார்க்க போது பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தையும் புகழையும் அடையணுமா? நல்ல மெடிடேட் பண்ணிக்கங்க. ஈவன் கெட்ட திசாபுத்தியாக இருந்தால் கூட பெரிய அளவுக்கு வந்ததை கெடுத்துக்காதபடி, பெரிய அளவுக்கு வந்த அதிர்ஷ்டத்தை, பெரிய அளவுக்கு வந்த மரியாதை புகழை கெடுத்துக்காதபடி விரயமாயிர மாதிரி, இல்லை நிம்மதி சந்தோஷம் கெடுற மாதிரி பண்ணிக்காமல் தப்பிக்கலாம். மெடிடேட் பண்ணிக்கணும். இதே நல்ல தசாபுத்தின்னா அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு சந்தோஷம், பயங்கர செலவுகள், இந்த புகழ் மரியாதைக்காக இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் ஆக்டிவேட் ஆனிச்சுன்னா அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் வரும். எல்லாத்துக்கும் கடவுளுக்கு நன்றி நன்றின்னு சொல்கிற மாதிரி ஆகும். சுப விரயங்கள் பண்ணுவீங்க. பிள்ளைங்களுக்கு படிப்புக்காக, கல்யாணத்துக்காக, குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் அதெல்லாம் பண்ணலாம். அதற்காக செலவு பண்ணலாம். செலவை பற்றி கவலைப்படாதீங்க, பின்னாடி சம்பாரிச்சிக்கலாம். இப்போதைக்கு ஒரு சந்தோஷம் திருப்தி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பலவித இந்த செலவை பார்த்தீங்கன்னாங்க பெருசாக அதிர்ஷ்டத்தையும் பார்க்க முடியாது. ஒருத்தவங்களுக்கு நிறைய செலவு வருது அப்படின்னா அவங்களுக்கு வருமானம் வந்தால் தானே செலவே பண்ண முடியும். எப்படியோ பணம் வரும். சில பேருக்கு கடனாக வரும் கெட்ட திசா புத்தின்னா அது வம்பு. நல்ல திசா புத்தின்னா ஒரு சின்ன காரியம் பண்ணுவீங்க, பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், பெரிய அளவுக்கு நினச்சதை விட லாபம், பெரிய அளவுக்கு நன்மைகளை அடையிற மாதிரி, அப்படி ஒரு சந்தோஷத்தை அடையிற மாதிரி. நல்லவர்கள் ஆதரவு, நீங்களும் உங்களுக்கும் அப்படி இந்த புகழ் மேலோங்கும். அதனால தான் பெயர் புகழ் மேலோங்குன்ட்டேன். இந்த நேம் ஃபேமு எக்ஸலண்ட்டாக இருக்கும், ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள், பார்ட்னர்ஸ் இவங்கள்ட்டெல்லாம் பெருசாக கெடுத்துக்கூடாது. நான் என்னால் தான் நடக்குது, நான் தான் எல்லாம் ஒரு கை ஓசை வருமா? உங்களோட நெருங்கியவர்கள் எல்லோர்ட்டையும் நேரம் நல்லா இருக்குன்னு இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த சனி பகவான் அறியாமையால் ஓவராக தைரியமாக யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் ஓவராக திமிரா பிஹேவ் பண்ண வைப்பார். அது என்ன சொல்லுவாங்க மற்றவங்களாம், பாரு அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தநாத்திலையும் குடைபிடிப்பான்னு இந்த பழமொழி போல தான் இவன் இருக்கான். இவன் எவ்வளோ திமிரா பிஹேவ் பண்ணுறான் பாருங்க. இப்போ நேரம் நல்லா இருக்குன்னாக்கா அது முடிஞ்ச பிறகு என்ன ஆகும்? அளவோட. அதுதான், அதனால தான் நான் அந்த Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு ஜெப தியானம் பண்ணிக்கணும். அது அடிப்படை. அது அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருங்க. காலம்புரை ஏஞ்சதும் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, ப்ரஷ் பண்ணுறது சாதாரணமாக செய்வீங்கல்ல.
அது போல தான் மெடிடேஷனும். அது எவ்வளவு அவசியமோ அதை விட ரொம்ப அவசியம். அது உடல் சுத்தமாகறதுக்கு தான். மெடிடேட் பண்ணுறப்போ மனசு சுத்தமாகும். அப்போ மிராக்கிளை பார்க்க முடியும். அந்த பிரபஞ்ச ஆற்றல் பிரபஞ்சத்தோடையே ஒரு தொடர்புல இருக்க முடியும். வருவது தெரியும். ஒரு எச்சரிக்கை உணர்வு வரும். உள்ளுணர்வு சரியாக வேலை பார்க்கும். அதனால தான் மெடிடேட் பண்ணுங்க, மெடிடேட் பண்ணுங்க. ஏதோ ஒரு ஆன்ம சாதனை. என்ன சார் நல்லதுக்கும் மெடிடேஷனுங்கிறீங்க? ஆமாங்க, அதை நல்லபடியாக நடக்கிறதுக்கு, பெருசாக கிடைக்கிறதுக்கு, கூத்தாடாமல் அல்பத்தனமாக ஏதாவது ஓவர் ஆட்டம் ஆடாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப அது முயற்சி, தைரிய, வீரிய, பராக்கிரமஸ்தானம். ஓவர் பராக்கிரமா தைரியமா உங்கள் அறியாமையை வெளிப்படுத்திட்டீங்கன்னா, ஏன்னா கெட்ட தசாபுத்தி இருந்தால் அப்படி தான் பண்ணுவீங்க. அதனால தான் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது, ரொம்ப பெருசாக ஏதாவது பண்ணுறது அப்படின்னா அது பார்த்துக்கணும். ஓரளவு ரொம்ப செலவு பண்ணலாம், நல்லது தான், பண்ண சொல்கிறேன். ஓரளவு அந்த ஒரு ஒரு திட்டமிட்டு அவசியமானதுக்கும் செலவு பண்ணுறோம், எதுக்கு செல்கிறோம்லாம் பார்க்கணும். நினச்சதை விட கூட குறைச்சி தான் போகும். அதுக்கு தான் சொல்லுவாங்கல்ல பழமொழி, வீட்டை கட்டிப்பார் கல்யாணத்தை பண்ணிப்பார்னு. அது மாதிரி சுப நிகழ்வுகள் பண்ணுறப்ப கூட குறைச்சி ஆகும். அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்காக செய்வீங்க, இல்லை அப்பாவுக்காக நல்லது செய்யறது, பரம்பரை நல்லவங்களுக்காக, அப்பாவுக்கு ஓரளவு அவங்களுக்கு இப்போ 60 வயசு கடந்துருச்சுன்னா அவங்களுக்கு நல்லது பண்ணுறது, அப்படிலாம் பண்ணுவாங்கல்ல, அப்பாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக. இல்லை ஃபாரின்ல இருக்காங்க பசங்க அப்படின்னாக்க அந்த அப்பா அம்மாவை அங்கே டூர் மாதிரி அழைச்சிட்டு போகிறது, அங்கே ஒரு 2 மாதம் 3 மாதம் ஒரு வித்தியாசமான சூழல், அவங்களுக்கு ஆயுள் விருத்தி ஆகும். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரி வேலைகள்லாம் கண்டிப்பாக செய்யலாம். இந்த பெற்றவர்களுக்கும் அப்படி ஒரு சந்தோஷம், நன்மைகளை செய்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு செலவு பண்ணலாம். குழந்தைகளுக்கும் நன்மை அது மாதிரி செலவு பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். அதுதான் இந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியத்தால் தான் நடக்குது. பூர்வ பாக்கியத்தால் தான் அந்த மாதிரி பெற்றோர்கள் கிடைச்சிருக்காங்க. பூர்வ புண்ணியத்தால் தான் இப்படி ஒரு மக்கள் கிடைச்சிருக்காங்க. That is பசங்க, அது ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும் பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும். ஸோ அவங்களுக்கெல்லாம் நல்ல செலவு பண்ணுங்க, நல்லது நடக்கும், பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் வரும். சுப செலவுகள் பண்ணிங்க, அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. என்னுடைய வேலையை முடிச்சேன்பா, என்னுடைய பொறுப்பை முடிச்சேன்பா, என் பசங்களுக்கு ஒரு நல்ல கல்யாணம் பண்ணி நல்ல பார்ட்னரை தேர்ந்தெடுத்து அவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிட்டேன்பா, அவனை பற்றி இனிமேல் கவலை இல்லை, இனிமேல் எனக்கு ரொம்ப ஃப்ரீ, நான் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், பிள்ளைங்களை பற்றி இல்லை பேரண்ட்டை பற்றி எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டேன், நான் ரிலாக்ஸாக இருக்க முடியும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் போக முடியும். இது மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளவங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்குது.
குடும்ப உறுப்பினர் பார்ட்னர்ட்டிய முறிவு பிரிவு வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த ராகு கேது அப்படி பண்ண வைக்கும். ஒவ்வொரு கான்ஃபிடென்ட்ல பேசி குடும்பத்தில் பிரச்சனை, பார்ட்னர்கிட்ட முறிவு பிரிவு, அவங்க விலகி போகிற மாதிரி போகிறது, இதை லைட்டாக கொடுக்குற மாதிரி பண்ணும். அதனால தான் 85% இருக்கேன். கெட்ட தசாபத்தின்னா இதெல்லாம் நடக்கும். நல்ல தசாபத்தின்னா அதெல்லாம் நடக்காது. வாயை அடக்கி வாசிச்சுக்குவீங்க, ஒன்றும் தெரியாதவன் மாதிரி இருந்துட்டு ஊரையே விலைக்கு வாங்கிடுவீங்க. பெரிய அளவுக்கு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். செலவு பண்ணுங்க, வியாதி வராது. சுப செலவுகளாக பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பொறுப்புகள்லேருந்து ரிலீவ் ஆகிடலாம். அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைத்தே தீரும். பெயர் அதெல்லாம் செஞ்சு முடிச்சிங்கன்னா பாடுறா நல்ல மனுஷன்யா, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு. சின்ன ஒரு மிடில் ஏஜ், ஒரு வேலை தொழில், சின்ன இப்போ தான் வாழ்க்கையை துவங்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் பிச்சு அவங்களுக்கு தோன்ற செய்வாங்க. பெரிய அளவுக்கு பாவம் ஏன் ஓடுது, ஏன் நடக்குது என்னன்னே தெரியாது. ஆச்சரியமாக இருக்கும் சின்ன பசங்களுக்கெல்லாம். ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கிறான், ஏதாவது ஒரு இப்போ ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறான்னா எப்படி பாஸ் பண்ணான்னே தெரியாது. ஆனால் அலைச்சல் இருக்கும், தூக்கம் இல்லாமல் படிச்சிருப்பார், அப்படி இப்படி இருந்துகிட்ருக்கும். இல்லை ஒரு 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 தொழில் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னாக்கா அப்படி செலவு, அப்படி கஷ்டம், தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டுருப்பார். அப்படி ஒரு பெரிய அதிர்ஷ்டமா அதன் மூலம் பெயர் புகழ், அதுக்காக தான் பெயர் புகழ் மேலோங்கும் அப்படின்ட்டு. ஆச்சரியமான எல்லோருக்கும், பெண்களாக இருந்தால் அவங்க லெவலுக்கு அவங்க என்ன வேலை செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அப்படி அவங்க செயல்பாடுகளில் அப்படி. குடும்பம்னா அந்த அம்மா தாண்டா, அப்படி குடும்பத்தில் உள்ளவங்களை அப்படி கேர் எடுக்கிறாங்க, அப்படி நல்லது பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு பேர் எடுக்கிறது, அதன் மூலம் புகழ், அவங்கள பார்த்து கற்றுக்கன்னு எல்லோரும் சொல்கிற மாதிரி இருக்கிறது, அப்படி இருக்கும். மாணவர்களாக இருந்தால் அவங்க குத்து மதிப்பாக இதாக தான் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் மகர லக்னத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அது கொஞ்சம் டல்லு, சோம்பேறித்தனம் இதெல்லாம் இருக்கும். ஏதோ இது பண்ணதும் பெரிய அளவுக்கு பாப்புலர் ஆகிறது, பெரிய அளவுக்கு அப்படியே ஒரு பேர் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, ரிசல்ட்டு கிடைக்கும். மாணவர்கள்லாம் நல்ல மார்க்கு எதேச்சா கிடைச்சிரும், அதிர்ஷ்டம். அதான் அதிர்ஷ்டங்கள். இந்த பூர்வ புண்ணியம் மேலே பார்த்துச்சுன்னா அதிர்ஷ்டம் வரும், பூர்வ பாக்கியம் மேலே பார்த்துச்சுன்னா புகழ் வரும். ரெண்டும் கிடைச்சிச்சுன்னா திருப்தி சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருமே. உங்கள் ஜாதக வெயிட்டை பொறுத்து கண்டிப்பாக பெயர் புகழ் திருப்தி கிடைக்கும். ஜாதகம் ஓரளவு வெயிட்டுன்னா ஓரளவு பெயர் புகழ் அப்படியே ஒரு ஏரியாவில் தெரிஞ்ச ஆள் மாதிரி ஆகிறது. பெரிய அளவுக்கு ஜாதகம் வெயிட்டாக இருக்குது, 5 9க்குரியவர்கள் லக்னாதிபதியெல்லாம் ரொம்ப வலுத்திருக்கிறாங்க, நல்ல பாவகங்கள் வலுத்திருக்கு அப்படின்னாக்கா பேர் புகழ்னா பாப்புலர் ஆகுறது.
ஒரு ஒரு நகரத்தளவில் இல்லாட்டி ஒரு ஸ்டேட் லெவலில் இல்லாட்டி ஒரு கண்ட்ரி லெவலில் இல்லாட்டி இன்டர்நேஷ்னல் லெவலில் பாப்புலர் ஆகுறது, இதெல்லாம் நடக்கும். நேர காலம்தான், நம்ம செய்கிறதான் செய்வோம். அப்படியே சேலரி இந்த எலான் மஸ்க்குக்கு என்னமோ 88 லட்சம் கோடின்னு ஏதோ சொல்கிறாங்க. அதெல்லாம் இமேஜினே பண்ணி பார்க்க முடியல. 14,000 மடங்கு கூட அவங்கள விட இவங்கள விட பாப்புலராக இருக்குது. கூகுள் சுந்தர் பிச்சையை விட இப்படி அப்படி இதெல்லாம் நடக்கிறது எப்படின்னா, அந்த பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம் வேலை பார்த்தா தான் அது நடக்கும். அது உங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்கு. நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆச்சரியங்கள் அற்புதங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஆச்சரியத்தை அப்படியே தக்க வச்சுக்கலாம். இல்லாட்டி அப்படியே ஒரு காணல் நீர் மாதிரி அப்படி வந்துட்டு போயிடுச்சுன்னா, கெட்ட தசாபுத்தின்னா அப்படிதான் ஆகும். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்கிறேன். மெடிடேட் பண்ணீங்கன்னா கெட்ட தசாபுத்தினாலும் தப்பிச்சுக்குவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.